நபிகள் நாயகம் ஐயாவை பாக்குறதுக்கு ஒரு வயதான அம்மா வராங்க. ஒரு தட்டு நிறைய திராட்சை எடுத்துட்டு வந்து அவர்கிட்ட காணிக்கையாக கொடுக்கறாங்க. ரொம்ப நேரம் இறை சிந்தனைகளை பற்றி பேசிக்கொண்டே இருக்கிறார். அந்த தட்டில் இருக்கக்கூடிய அத்தனை திராட்சைகளையும் நபிகள் நாயகம் ஐயா சாப்பிட்டுறாங்க. அந்த அம்மா வணங்கி விட்டு செல்றாங்க. இப்ப சீடர்கள் கேட்கிறாங்க, ஐயா நீங்க எது யார் என்ன கொண்டு வந்தாலும் எல்லாரிடமும் பகிர்ந்து கொடுப்பீங்களே, இந்த திராட்சையை முழுவதுமா நீங்களே சாப்பிட்டீங்களே, இந்த திராட்சை அத்தனை இனிமையாக இருந்ததா, அத்தனை சுவையாக இருந்ததான்? நபிகள் நாயகம் சிரிச்சுக்கிட்டே சொன்னார், இல்லப்பா அந்த திராட்சை ரொம்ப புளிப்பா இருந்தது, சாப்பிடவே முடியாத அளவிற்கு அத்தனை புளிப்பு சுவையோடு இருந்தது. நான் அதை உங்களிடம் கொடுத்து ஒருவேளை உங்களுடைய முகம் சிறிதளவு சுளித்தால் கூட அல்லது உங்கள் முகம் சிறிதளவு வாடினால் கூட அந்த தாயாரினுடைய மனம் வாடி விடுமே, அன்போடு கொண்டு வந்த அந்த தாயினுடைய மனம் வருத்தப்பட்டு விடுமேன்ற காரணத்தினால அத்தனை திராட்சைகளையும் நானே உண்டு விட்டேன்னு நபிகள் நாயகம் ஐயா சொன்னாராங்க. யார் ஒருவன் கஷ்டத்தை தான் ஏற்றுக்கொண்டு பிறர் முகத்தில் சந்தோஷம் வர வேண்டும் என்றும் பிறர் முகத்தில் மகிழ்ச்சி வர வேண்டும் என்றும் பிறர் மனம் ஆனந்தப்பட வேண்டும் என்று நினைக்கிறாரோ அவர்தான் இறை தூதராக மற்றவர்களால் வணங்கப்படுகிறார் என்பதை நபிகள் நாயகம் ஐயா நமக்கு கற்றுத் தருகிறார்.